இந்த ராசியில் இருந்த குரு நம்ம என்ன பண்ணாருன்னா, நிறைய இடங்கள்ல நம்மளை தோல்வி, அவமானம், நிறைய இடங்கள்ல கடன், அந்த கடன் அப்படிங்கிறத வெளியில சொல்லிக்க முடியாத ஒரு சூழ்நிலை, கடனுடைய ப்ரெஷர் அப்படிங்கிறது நமக்கு இருந்துகிட்டு தான் இருக்குது. இந்த மாசத்துல என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, ராசியாதிபதி புதன் 6ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கடன் கொடுக்கக்கூடிய இடத்தில் போய் அமர்ந்து வக்ரமடைந்து பிறகு நிவர்த்திக்கு 5ஆம் இடத்துக்கு புதன் வந்து விடுகிறார். இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, 6ஆம் இடத்தில் செவ்வாய் ஆட்சி பெற்று இருந்தாலும் இந்த செவ்வாயை குரு பார்க்கிறது. இப்போ நோயாக இருந்தாலும் சரி, வம்பு வழக்கு, எதிரி, கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இவை அனைத்தையும் இவர்கள் சாதகமாக்கி கொள்வார்கள் இந்த மாதத்தின் முடிவில். ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு மாதிரி திக்கு தெரியாமல் பயணித்து கொண்டிருந்த இந்த மிதுனராசிக்காரர்கள் ஒரு தெளிவான இலக்கை நோக்கி பயணித்து வெற்றி பெறுவார்கள் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை.